Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தோட்டம். மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், அருமையான லேண்டு பாருங்கள். எல்லாமே இவங்க வந்து தோட்டம் வந்து கொஞ்சம் வந்து பராமரிப்பு பண்ணாமல் வச்சுருக்காங்க. எதனால சொல்லி பார்த்தீங்களா, இவங்க வந்து அந்த கயிறு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தோட்டத்துலேயே நல்லா பெரிய செட்டாக போட்டு அதை ஆளுங்களை வேலை ஆட்களை வச்சு இதுமாதிரி கயிறு திரித்து இந்த மாதிரி வெளியில் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் வந்து தோட்டத்தை ரன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூராமே வந்து பாக்குத்தோப்பு தான். தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு இந்த மாதிரி இடத்துலையே இது அமைஞ்சிருக்கு. பாருங்க, இந்த செட்டு சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள், இதில் தான் வந்து இது நல்லா இப்போ த்ரீ பீஸ் சர்வீஸ் வாங்கி அதில் பாருங்கள் இந்த மாதிரி கயிறு தயார் பண்ணி வெளியிலேருந்து அனுப்புகிறாங்க. அதனால் வந்து அவங்க இதை ரன் பண்ணுறதுனால வந்து தோட்டத்தை வந்து இவங்க பெருசாக இதை ரன் பண்ணிக்கல. அருமையான லேண்டு பாருங்கள், வீடியோ கிளிக் பண்ணாத பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், இந்த தோட்டத்தில் வந்து வந்து ஒரு அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி காப்புள்ள தென்னை மரம் ஒரு அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது தோட்டத்துலேயே. கிணறுங்க, அதாவது பார்த்தோம்னா கூட்டு கிணறு, அண்ணன் தம்பி பார்க்கும் ஆளுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி எடுத்துக்கிறாங்க. கூட்டு கிணறு தான். அதில் வந்து பார்த்தா இவங்களோட லேண்டில் வந்து தனி போர் ஒன்று இருக்குது. குடியிருப்பு நல்லா அட்டை வீடுங்க, நல்லா பெரிய அட்டை வீடாக ஒன்று இருக்குது. இதுலேயே மாடு கட்டுற மாதிரி இடமெல்லாம் தனியாக இருக்குங்க. முன்னாடி ஒரு செட்டு இருக்குது. இங்கே இந்த தேக்கு கன்று எல்லாமே இந்த விற்பனைக்குள்ள லேண்டில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து தண்ணி தொட்டி ஒன்று, நல்லா பெரிய தொட்டி ஒன்று இருக்குங்க. இதுலேயே ஏன்னா வந்து இவங்க அந்த கயிறு இது பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து தண்ணி தேவைப்படும். அதுக்குனால வந்துங்க தொட்டி ஹண்ட்ரடுக்கு ரெண்டு தொட்டி ஒன்று கட்டியிருக்கேன். அப்புறம் இந்த தொட்டி சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பெரிய தொட்டியாக இருக்குது. இதில் வந்து போர் தண்ணி இதில் விட்டுக்கிறாங்க. விட்டுட்டு இதில் ஒரு மோட்ரு போட்டு தண்ணி வந்து அந்த கயிறு இது பண்ணுறதுக்கெலாம் தண்ணி நிறைய தேவைப்படும். அதுக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, வீட்டுக்கும் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி கயிறு கம்பெனிக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்லா லேண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா இது எக்ஸாக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் to வாழப்பாடி, வாழப்பாடி அடுத்து ஆத்தூர் செல்லும் வழியில் புத்தரகொண்டம்பாளையம் அருகிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இடம் சூப்பரான லேண்டு. பாருங்க, கிணறு சொன்னீங்களா, இந்த கிணறு தான் தோட்டத்தில் உள்ள கிணறு, கூட்டு கிணறு. ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. தோட்டம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இது வந்து நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே நல்லா அகலமான மண் சாலை வசதியிலே இடம் அமைஞ்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இது வந்து கம்ப்ரஸர் வச்சுருக்கு, அதுக்கு ஒரு செட்டு தனியாக இருக்குது. இதுலேயே வீடெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டான வீடுங்களாக இருக்கும். கம்ப்ரஸரும் இருக்குது.
ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காரும்போது கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த செட்டு பாருங்கள், வீடு பாருங்கள். வீடு நல்லா அருமையான வீடு. வீட்டுக்கு பக்கத்தில் கை கம்பெனி போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கும் இடம். ஏன்னா ரேட்டெல்லாம் வந்து நார்மலான ரேட்டு தாங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த வீடு அது செட்டு எல்லாமே இருக்குது இல்லைங்களா, அதனால் மொத்தமாக ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உட்காரும்போது கொஞ்சம் குறையுது தரத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குது பேசுவோம். முடிஞ்ச அளவுக்கு ரேட்டை வந்து குறைச்சி கேட்போம். ஆனால் கரண்ட் வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த ஒருத்தது இந்த ரேட்டுக்கெல்லாம் இந்த இடம் நல்ல ஒருத்தன் தடை சொன்ன இல்லைங்களா. இதுதான் பாருங்கள், நல்லா அகலமான ரோடுங்க, வந்து பிரச்சனை இல்லை. இந்த ரோட்டில் இருந்துட்டு அப்படியே வந்து அடுத்த ரோட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இடையில மட்டும்தான் வந்து மண் சாலை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.